ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா, எல்லாம் வணக்கம் எல்லாருக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வியாழக்கிழமை. நேற்று ஃபுல்லாக ஸ்கூல் ஒரு மூணு நாளாகவே யாருமே போகல. மூணு நாளாகவே எப்படியும் செவ்வாய்க்கிழமெலாம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. யாரும் போகாதனால வீ வெளியில் போகிறதுனால வீடியோ எடுக்கல. இன்றைக்கி வியாழக்கிழமை, இப்போ தான் வெளில வந்திருக்கேன். ஒரு பேங்கில் மேடம் போயிருக்கு. பட் நான் இன்றைக்கி அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்துக்கிறேன். என்னன்னா ஒரு கதை சொல்லலான்னு ஒன்று வந்தேன் நண்பா. எப்படின்னா விசா விஷயமா தான். விசா விஷயம்னா நான் விசாவில் என் தங்கச்சி மாப்பிள்ளையே வேலை கொண்டு வந்தேன். எப்படின்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இது சவுதியில் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஊரில் யாரும் பார்த்து இங்கே இருக்கிறவங்களுக்கு வேணால் ஒரு ஐடியா வேணால் கொடுக்கலாம். அதில் செஞ்ச ஒரு ஐடியா ஒன்றையும் சொல்கிறேன். அந்த ஐடியா பிடிச்சிருந்தா அதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். எப்படின்னா என் என் தங்கச்சி மாப்பிள்ளைக்கு ஒரு ஆள்கிட்டேருந்து ஐநூறு ரியால் நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தேன். நாலஞ்சு வருஷத்துக்கு மேலேயே தான் இருக்கும். கரெக்டாக தெரியல, ஆறு வருஷமா அஞ்சு வருஷமா தெரிய மேலே தான் இருக்கும். என்னன்னா ஐநூறு ரியாலுக்கு விசாக்கு பணம் கேட்டார். இங்கே உள்ள காசு ஐநூறு ரியால், ஊர் காசுக்கு அன்னைக்கெலாம் அது ஒம்பதாயிரம் ரூபாயா இல்லை பத்தாயிரம் ரூபாக்குள்ளையா என்னன்னு அந்த டயத்தில் இருந்துச்சு. அப்போ பத்தாயிரம் ரூபாக்குள்ளங்கிற ஒரு கணக்கில் தான் கொடுத்தோம். ஐநூறு ரியால் கொடுத்தோம். என் மச்சானை வர வச்சேன், மெடிக்கல் எல்லாம் போட வச்சு டிக்கெட்டு போட வச்சு நாங்கள் வந்துக்கிட்டோம். ஐநூறுரூவா விசா கொடுத்தாரு. வந்தவுடனே கொண்டு வந்து அழைச்சி விட்டாரு. விட்டா ரூம் எப்படி இருக்குன்னா அல் ஜஹராங்கிற ஒரு ஏரியாவில் தான், ஜித்தால அல் ஜஹராங்கிற ஒரு ஏரியாவில் போனால் அந்த ரூமுக்குள்ளே போனால் கதவை திறக்குன்னா அந்த பெ பெட்டு படுக்கிற பெட்டை இப்படி ஒத்த கையால் கதவுல கையை உள்ளே விட்டு தூக்கிட்டு தான் திறக்கணும். எப்படின்னா அந்த பெட்டு பெட்டுலேருந்து கொஞ்சோன்னு சொட்டுக்கோன்னு இடம் அந்தானே தலை கரெக்டாக கதவு இல்லாமல் தலையை பாத்ரூமில் ஓப்பனாகவே வச்சுட்டு தான் தூங்கணும். அந்த மாதிரி ஒரு வீடு. அந்த பொம்பளை நல்ல பேங்கில் வேலை பார்க்குது, நல்ல இது பொசிஷனில் இருக்க போல இருக்குது, நல்ல காசு சம்பளம் நிறையா இருக்குது. ஆனால் என்னன்னா நோம்புலையும் ஃபுல்லாக வேலை, காலையிலேயே கிளம்பி போகணும். நாங்களாவது நோம்புல அப்போ அந்த டயத்துலாம் ஸ்கூல் கிடையாது இங்கே சவுதியில். நல்லா தூங்குவோம், நோம்பு சகர் செஞ்சுட்டு தூங்கி மதியானம் தான் எந்திரிப்போம். ஆனால் இப்போ தான் ஸ்கூல்லாம் ஓப்பனில் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் ஓப்பனில் இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் ஸ்கூல் கிடையாது. பாவமாக இருக்கும். அப்பையும் போட்டு நல்லா சாவடித்து வேலை வாங்குவோம். அந்த பொம்பளை வெளியில் கூட்டிகிட்டு போனால் ஒரு தண்ணி கிண்ணி வாங்காது, மக்காவுக்கு போய் பேங்கில் போய் ஏதாவது கையெழுத்து வாங்கணுமோ அங்கே இங்கேன்னு போட்டு என் மச்சான் ரொம்ப டார்ச்சல், சரியான டார்ச்சல்னா டார்ச்சல், சரி டார்ச்சல். வண்டி ஏன் துடைக்கலைன்னு இப்படி இப்போ தடவி பார்த்து பயங்கரமாக திட்டுவாங்க, இது பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் போது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூல் விடணும், எங்கேருந்து விட்டாலும் திருப்பி கொண்டு வந்து வீட்டில் இறக்கிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற முடிக்கும் அங்கேயே வெயிட்டிங் பண்ணி கூப்பிட்டு வந்து திருப்பி விடணும். நீ சாப்பிட்டியா கொண்டியா இப்படி பல போட்டு டார்ச்சர் பண்ணி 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 பாட்டை ஃபுல் சவுண்ட் வச்சுட்டு வெளியில் என்னன்னு கேட்க முடியாத அளவுக்கு வண்டி ஓட்டணும். ரொம்ப நெருக்கடியாக வளர்ந்தாப்புல. சம்பளம் எவ்வளவு, ஆயிரத்தி எழுநூறுவா என்னமோ தான் நினைக்கிறேன் அப்போ அந்த டயத்துக்கு பேசி வந்தது. ஒரே டார்ச்சர் மச்சான். ஆனால் ஒன்று என் மச்சான் ஒரு நாள் கூட இவ சரியில்லை நான் போகிறேன் மச்சான் இது பண்ணல மச்சான் அந்த மாதிரி நம்மள்ட்ட டார்ச்சலே கொடுக்கல. ஆனால் அவர் வந் அவருக்கு மூணு விசா எடுத்தோம். மூணு விசாவுமே இதே மாதிரி கரைச்சலான ஓடு. நாலாவது விசாவும் எடுத்து நான் தான் கொடுத்தேன். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஓடிட்டு இருக்கு. ஆனால் ரியாத்தில் இருக்காப்புல. எப்படின்னா வெந் வந்துட்டோமே சொந்தக்காரங்கன்னு டார்ச்சர் பண்ணாமல் அந்த இடத்துல நின்று சமாளிச்சாப்புல. சமாளிச்சு கிமாளிச்சு எல்லாம் போயிட்டு இருக்கும் போது சண்டையா இல்லை ஏதோ ஒன்று எய்த்து பேசிட்டாப்லையா என்னன்னு தெரில. வந்த இது ரொம்ப அடக்க முடியாமல் பேசிட்டாப்புல. பேசினதோட ஒன்றுமே சொல்லாமல் ஒன்றுமே சொல்லாமல் வச்சிருக்காள். ஓ என்னை ஊருக்கு அனுப்ப போகிறாளோ மச்சான், என்ன கன்ஃபார்மாக தெரியுது தெரியுதுன்னுக்கிட்டே இருந்தாப்புல. அப்போ அந்த விசா கொடுத்தவரை ஃபோன் அடித்து, பாய் இந்த மாதிரி ஊருக்கு அனுப்புகிற மாதிரி டவுட் இருக்குது பாய், ஆனால் அவங்க சொல்ல மாட்றாங்க பாய், நாம் இதை எப்படி பாய் கண்டுபிடிக்கிறது அப்படின்னோடனே அந்த டயத்தில் என்னன்னா மெயினாக ஊருக்கு போன ஃப்ளைட்டு எல்லா ஃப்ளைட்டுமே அதிகபட்சமாக போனது நானே ஒரு நாலஞ்சு வாட்டியில் ஸ்ரீலங்காவில் தான் போயிருக்கேன். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ். இன்றைக்கி தான் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் இங்கே பிரச்சனையில இருக்குது. அது ஒழுங்காக வருதா ஒழுங்காக போதான்னு இப்போ கம்மியாக தெரியுது. அந்த டயத்தில் அதிகமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வழியாக தான் சென்னைக்கு நம்ம போகிறதே. மக்கள் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும், கரெக்டாகவும் போகும், நல்ல சர்வீஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும்ட்டு அந்த ஃப்ளைட்டு. ஏர் இண்டியா கூட கொஞ்சம் பிரச்சனையிலேயே தான் கிடைக்கும், எப்பயா தான் கிடைக்கும். மற்ற ஃப்ளைட் எல்லாமே கொஞ்சம் காசு கூட இருக்கும். அதிகபட்சம் மோஸ்ட்லி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் தான் போவோம். அப்போது நாங்கள் என்ன பண்ணோம், பாஸ்போர்ட்டை கொண்டுட்டு போய் ஒரு டிக்கெட் ஒன்று போடணுன்ட்டு நேராக கிளம்பி ஸ்ரீலங்கன் ஆஃபீஸில் போய் விசாரித்தோம். விசாரிச்சும் போது அந்த பாஸ்போர்ட் நம்பர் எல்லாத்தையும் அடிச்சுட்டு தலைவன் சொல்லிட்டான், டிக்கெட் உங்களுக்கு போட்டு ஆல்ரெடி இருக்குது இத்தனாம் தேதி அப்படின்னு அவனை சொல்லிட்டானுவோ. இது எதுக்காண்டி சொல்கிறேன்னா, இது மாதிரி இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு ஊருக்கு போகிற மாதிரி டவுட்டு விட்டு இருக்குது. அன்னைக்கு போகிற ஸ்பேர்லேயே கம்மியாக உள்ள டிக்கெட்டை ஆன்லைனில் செக் பண்ணி அந்த ட்ராவல்ஸில் போய் உங்களுக்கு விசாரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே இருந்து சவுதியில் இருந்து போகும்போது உங்களுக்கு விசாரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த ஃப்ளைட் எது கம்மியாக அதில் போய் அந்த ஆஃபீஸில் அந்த ஆஃபீஸ்க்கு போங்க. மெயினாக சப்கான்ட்ராக்டில் போனால் தெரியாது. இப்போது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்னால் ஸ்ரீலங்கா, ஓமன் ஏர்லைன்ஸ்னால் ஓமன் ஏர்லைன்ஸ் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள். பஹ்ரீன்னா பஹ்ரீன் ஏர்லைன்ஸ் ஆஃப் கல்ஃப் எங்கே இருக்குன்னு பார்த்து அங்கே போங்க. அது மாதிரி எங்கே இருக்குதோ சவுதியானா சவுதியை போட்டு சவுதின்னே ஆஃபீஸ் இருக்கும், அதில் போய் விசாரிக்கணும். அந்த மாதிரி இப்போ சென்னைக்கு சவுதி கிடையாது, இப்போதைக்கு இல்லாமல் தான் இருக்குது. இடையில இடையில வரும் போகுது, இப்படி இருக்குது. அது என்ன குழப்பத்தில் இருக்குன்னே தெரில. அதனால் நான் என் மச்சான் எல்லாருமே அதை போட்டு விசாரித்தோம். விசாரித்த உடனே உடனே அந்த டிக்கெ டிக்கெட்டு மேட்ரு தெரிஞ்சு போச்சு.
போகிற அன்னைக்கு முடிக்கும் அவங்க சொல்லவே இல்லை. போகிற அன்னைக்கு முடிக்குமே அவங்க சொல்லலை. நானும் என் மச்சானும் கரெக்டாக சாப்பிட்டோம், எல்லாம் பண்ணோம், கூட்டிகிட்டு வந்தேன், ஜாமான்லாம் வாங்கிட்டு மூணு மணிக்கு நாலு மணிக்கு போய் விட்றதுக்கா நாலு மணிக்கு போர்டிங் அளவுக்கு போகலான்னு நினைக்கிறேன். மூணு மணிக்கு ஃபோன் அடித்து, இல்லை இல்லை வெளியில் போகணும், வா வா சீக்கிரம் வா. அப்பமும் அப்பமும் சொல்லலை அப்பமும் சொல்லலை வெளியில் போகணும் சீக்கிரம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே நானும் அங்கே இறக்கி விட்டு அங்கே பக்கத்தில் தான் இருக்கிறேன். எல்லாம் பண்ணி நேராக அவ அவங்க என்ன நினச்ச அந்த பொம்பளை சவுதி பொம்பளை இவனை டார்ச்சர் பண்ணி அனுப்புகிறோன்னு நினச்சிக்கிச்சு என் மச்சானை. நாங்கள் தான் விவரமாக நம்ம தேதியெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டோமே, எல்லாமே நாங்களே ஒரு பிரிண்ட் அவுட்டு கேட்டோன்னே மீ போட்டிருக்காங்களா, என் அந்த அண்ணனே போட்டான் உங்களுக்கு துபாயிலேருந்து போடுறேன்டா போட்டானா அப்படி இப்படின்னு பிரிண்ட் அவுட்டு கேட்டோம்னா பிரிண்ட் அவுட்டு கொடுத்துட்டாப்ல அந்த பாஸ்போர்ட்டை காட்டவுமே. ஓகே வாங்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் வந்தாச்சு. ஓகேன்ட்டு கரெக்டாக எல்லா ஜாமானு எல்லாத்தையும் கட்டி நேம்லாம் எழுதி பர்ஃபெக்டாக பாக்ஸை பேக் பண்ணி வச்சோம். செம்மையாக ப எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு இறங்கினோடனே நீ இப்போ ஊருக்கு போகிற நாலு மணிக்கு உன்னை கொண்டு போய் ஏர்போர்ட்டு கூட தான் ஏறு அப்படின்ட்டா. சரியான அப்போ கூட என் மச்சான் செம்ம ஆத்திரம். இருந்தாலும் ஒன்றும் பேசாமல் சரி இவள்கிட்ட பேசக்கூடாது, ஏன்னா சவுதியில் பொம்பளைங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்கங்கிற ஒரே காரணத்துக்காண்டி மச்சான் எதுவும் சண்டை எண்டை வம்பு வளர்க்காம போகிற முடிக்கும் நேராக புருஷனும் பொண்டாட்டியுமா வந்தாங்க. ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்னொடனே வா நான் ஏர்போர்ட் ஓகே என் ஜாமானை தூக்கிட்டு வந்துடுவா, ஆ போ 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 பேக்கை தூக்கிட்டு வா. பேக்கை தூக்கிட்டு வந்தோடனே உடனே மச்சான் பார்சல் பண்ணி கட்டி பர்ஃபெக்டாக வச்சோன்னா மூக்கு உடஞ்சி போச்சு அவளுக்கு. சரியான சரியான நோஸ் கட்டு சரியான நோஸ் கட்டு கொண்டு போய் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு எப்படி இவன் பேக் பண்ணா பேக் பண்ணான்னு வண்டியில் பார்த்துட்டே வருது. அவங்க அங்கே போய் உள்ள போர்டிங் எல்லாம் போட்டு நான் போக முடியல, ஏன்னா அவங்க தான் நின்றாகணும். எஜ்ஜிட்டு அடிக்கிற அடிக்கிறதுக்கு உள்ளேயே போய் அடிக்கிறாப்புல. அதனால சவுதிக்காரங்க போய் உள்ளே அடிக்கிறதுனால அதோட மச்சான் நான் பார்க்க முடியாது. போறதுனால நான் வீட்டுக்கு போகிறேன் மச்சான் நீங்கள் போயிடுங்கன்ட்டு அப்படி என் மச்சானை ஏற்றி விட்டோம். புரியுதுங்களா? இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது இந்த மாதிரி இருக்குன்னா பார்த்து நிதானமாக யோசித்து அந்த டிக்கெட்டில் போட்டிருக்காங்களா என்னன்னு செக் பண்ணி அனுப்புறதுக்கு ஒரு ஐடியாவுக்கு சொன்னேன். இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமா என்ன, இது மாதிரி நடந்திருக்கா என்னன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். நான் இது உண்மையாக நடந்த கதை, நான் கண்ணாமண்ணான்னு ஏனோ தானோலாம் பேசலை. என் தங்கச்சி மாப்பிள்ளைக்கு நடந்தது நாங்கள் செஞ்சோம். ஒரு பாய் ஒருத்தர் விசா கொடுத்தாரு, அவர் பேர் வேணால் ஜமால் பாயின்னு சொல்லி சொல்லலாம், அவர் தான் கொடுத்தாரு. அப் அப்படி கொடுத்து அவர் நமக்கு நம்மள்ட்டெல்லாம் கரெக்டாக நடந்துக்கிட்டு விசாலாம் பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்தாப்புல. அதெல்லாம் குறைய சொல்ல முடியாது. வந்து அதே மாதிரி அந்த ஹெல்ப்லாம் பண்ணது அவர் தான், அந்த ஐடியா பண்ணது அவர் பண்ணி அவர் கொடுத்தது தான். ஓகேங்களா? இது இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் என் மச்சானுக்கு மூணு இடம் எடுத்து மூணு இடமும் சரியில்லை தான். ஆனால் புலம்பவே இல்லை. பார்த்தா அவர் ஒன்றரை வருஷமாக ஒரு வருஷமாக வேலையை பார்த்துட்டு கிளம்பி தான் போனார். நாலாவதாக ரியாத்தில் போய் ரியாத்தில் ஒரு வீட்டில் இப்போ இருக்கிறாப்புல, அதுல இருந்துலாம் ஓடிட்டு இருக்கு அவருக்கு. இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு கதையில் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி நண்பா, பாய்.